ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாவது வசனம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களை நிலைத்திருப்பேன்.
என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆம் பிரியமானவர், நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர செய்கிறவர். கர்த்தருக்குள் அவருடைய மகிழ்ச்சியை நாம் அவரை நாம் சந்தோஷ சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அவரை கொண்டாடும் போது அவருடைய வீட்டில் வீட்டில் நீடித்த நாட்களை நிலைத்து நீடித்த நாட்கள். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தருடைய நன்மை, கர்த்தருடைய கிருபை என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது தெரியுமா? அவர் சமூகத்தில், அவர் பிரசன்னத்தில், அவரை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளாய், உண்மையாய் தேடுகிற ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது, சந்தேகப்படாமல் தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்மை தொடர்ந்து அது தாங்குகிறதை பார்க்க முடியும். நாம் தேவனை நோக்கி அபயமிடும் பொழுது நம்முடைய கூக்குரலை கர்த்தர் கேட்கிறார். அதில் நன்மையும் கிருபையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒரு சமயம் ஒரு காற்றுக்குள் ஒரு மனிதன் அவன் பிரயாணப்பட்டு போகிறான். அந்த மனிதனை எதிராளிகள், அந்த காட்டுக்குள்ளே காட்டுவாசிகள் அவனை மடக்கி பிடித்து விடுகிறார்கள். பிடித்ததோடு மாத்திரமல்ல, அந்த மனிதனை கொல்லும்படி, அதாவது அவர்கள் அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதன் என்றால், அவன் பக்கத்து தேசத்தில் உள்ள மனிதன். அந்த மனிதன் காட்டுவாசி, இவனும் ஒரு ஒரு ட்ரைபை சார்ந்தவன், அவர்களும் வேறொரு ட்ரைபை சார்ந்தவர்கள். இந்த ட்ரைபை சார்ந்தவர்கள் அந்த அந்த வகையாரிடத்தில் உறவு வைத்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஆகாது. இந்த கொரில்லா கொரில்லா புடையை போன்று அவர்கள் தாக்கி விடுவார்கள். அப்பொழுது இந்த மனிதனுக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டது. அந்த குழுவில இவனை கொண்டு போய் நிறுத்தி, இவன் மீறி வந்துவிட்டான் நம்முடைய காற்றுக்கு, நம்முடைய தண்டனையின்படி நம்முடைய சட்டத்தின்படி நமக்கு இவருக்கு ஒரு தண்டனை. என்ன தண்டனை அப்படின்னா, சிலுவை போன்ற ஒரு மரத்தில் அந்த மனிதனை கட்டி அந்த மனிதன் மேல் தேனை ஊற்றிவிடுவார்கள். இந்த தேனோடு கூட சேர்த்து வெள்ளப்பாகையும் கரைச்சி ஊற்றி விடுவார்கள். அவனை சிலுவையில் கட்டிவிடுவார்கள். அப்படி வெள்ளப்பாகும் தேனும் கலந்து அவன் மேல் ஊற்றும் பொழுது என்ன நடக்கும் என்றால், அந்த காட்டில் ஒரு வகையான எறும்பு இருக்கிறது. இந்த எறும்பு முற்றிலுமாய் சதையை இரத்தத்தை ஒன்றையும் விடாது. அந்த மனிதனுடைய எலும்பு மாத்திரம்தான் மெஞ்சும். உயிரோடு அவனை கடித்து குதறி கொன்றுவிடும். அவன் தப்பிக்கவே முடியாது. காரணம், அவனை அந்த மரத்தில் கட்டி வைத்திருப்பார். அப்படி அந்த மனிதனை அடித்து காயங்கள் ரத்தம் வடிகிறது. அதன் மேல் தேனையும் அந்த சர்க்கரை பாகுக்கு அந்த ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான புல், அந்த புல்லை நல்ல கசக்கி பிழிந்து அந்த சாறையும் அதோடு கலந்து, அதாவது இனிப்புனா அது முந்நூறு மடங்கு இனிப்பு இருக்கும் சர்க்கரையை விட, அதெல்லாம் மேலே கலந்து அவன் மேல் ஊற்றி விட்டார்கள். தலையிலிருந்து கால் வரை ஊற்றிவிட்டார். நேரமாகிறது, மாலை மயங்குகிறது, இரவாகிறது. எறும்புகள் புற்றிலிருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறது. இந்த மனிதன் கூக்குரல் இடுகிறான், அபயம் இடுகிறான். ஐயோ, ஒரு தெய்வம் இருந்தால் என்னை காப்பாற்றட்டும். அவன் காட்டுக்குள்ளே வாழ்ந்தவன், தெய்வத்தை பற்றி அவனுக்கு அறிவில்லை. ஆனால் அவன் கூப்பிடுகிறான், ஒரு தெய்வம் இருந்தால் என்னை காப்பாற்றட்டும் என்று அபய குரல் எழுப்புகிறான். அவனை காப்பாற்ற ஒருவரும் முன் வரவில்லை. திடீரென்று ஒரு வெளிச்சம் தோன்றினது. அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் ஒருவர் இறங்கி வந்தார். அவர் இறங்கி வந்து அவனை தொட்டார். தொட்ட மாத்திரத்தில் அவனுடைய கட்டுகள் அறுக்கப்பட்டது. அவனுடைய சரீரத்தில் கட்டுகள் அறுக்கப்பட்ட போது அவன் அப்படியே கீழே விழுந்து சுருண்டு கிடந்தான். அவனை தூக்கினார், அவனை அழைத்து சென்றார். அவனுக்கு கொஞ்சம் ஆகாரம் கொடுத்தார். அவன் உட்கொண்டான். இப்பொழுது பலன் வந்துவிட்டது, கொஞ்சம் பலன் வந்துவிட்டது. அவன் அந்த காட்டை விட்டு ஓடுகிறான், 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 ஓடுகிறான். ஓடிப்போய் ஒரு சரக்கு கப்பல் ஒன்றிலே அவன் போய் பதுங்கி ஒளிந்து கொள்ளுகிறான். இப்படி ஒளிந்து கொண்ட அந்த மனிதன் வந்து சேர்ந்தது நார்தன் அமெரிக்கா என்று சொல்லுகிற அந்த பெரிய பட்டணம். அந்த பட்டணத்துக்கு வந்தால் அவனுக்கு மொழி தெரியாது, அவனுக்கு மனிதர்களை மனிதர்களிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்று தெரியாது. ஆனால் அந்த மனிதன் வந்து இறங்கி சுருண்டு விழுந்து விட்டான். அந்த போர்ட்டில் அவனை பார்த்தவர்கள் யாரோ ஒரு மனிதன் என்று சொல்லி அவனை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அவனை அட்மிட் பண்ணினார்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி ஹாஸ்பிட்டலாக இருந்தபடினாலே அங்கே ஒரு சேப்பல் இருந்தது. அந்த சேப்பலில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு அங்கே ஒரு சிலுவை காட்சியை படமாக அங்கே வைத்திருந்தார்கள். இந்த மனிதன் அந்த ஹாஸ்பிட்டலிருந்து வெளியே வராமன் வராண்டாவில் நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த ஆலயத்தை பார்க்கிறான். ஆலயத்தை பார்த்த உடனே அவன் அந்த ஆலயத்துக்குள்ளே ஓடுகிறான். அங்கே ஓடி பாய போய் பார்த்த பொழுதுதான் இவனை எப்படி சிலுவை மரத்தில் கட்டி வைத்திருந்தாலோ அதே போல ஒருவர் சிலுவை மரத்தில் கட்டப்பட்டவர் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காட்சி அங்கே படமாகப்பட்டிருந்தது. அதை பார்த்த பொழுது அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நேராக வந்தான். அந்த நர்ஸ், அந்த ஹாஸ்பிட்டலோட நர்ஸ் இடத்துல கேட்கிறான், இவர் யார் என்பதை செய்கையின் மூலமாய் கேட்கிறான். அவர்களுக்கு புரியவில்லை. அப்பொழுது இந்த மொழி என்ன மொழி என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆதலால் அந்த மொழி பண்ணுகிற ஆட்கள், மொழி பெயர்க்கக்கூடிய ஆட்கள் அவர்களை தேடி ஆப்பிரிக்கா தேசத்தில் யாராவது கிடைப்பார்களா என்று கொண்டு வந்து அந்த ஆப்பிரிக்கன் எம்பசி எம்பசியில் கொண்டு போய் இவனை நிறுத்தி இவர் கேட்கிறார். ஆனால் அவர் வியாதியோடு கூட இருக்கிறார். அதனால் எம்பசியிலிருந்து ஆட்களை வரவழைத்து விசாரிக்கிறார். விசாரித்த பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் இதை யார் என்று கேட்கிறான். அவர்கள் சொன்னார்கள், அவர்தான் இயேசு கிறிஸ்து, நமக்காக சிலுவையில் மரித்தவர் என்று சொல்லுகிறார்கள். அவர் சொன்னார், இவர்தான் என்னை விடுவித்தவர், இவர்தான் என்னை இறக்கினவர். நான் சிலுவையில் இதே போல அடிக்கப்பட்டு நான் கட்டப்பட்டு நான் அடுத்த நாள் இரவுக்குள் மரித்து போக வேண்டியவன், என்னை இவர்தான் அந்த சிலுவையிலிருந்து இறக்கினார் என்று சொல்லி கதறுகிறான். அதற்கு பின்பு இயேசு என்றால் யார் என்று அறிந்து கொண்டான். அவரை பின்பற்ற ஆரம்பித்தான். அவருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். அவருடைய நாமத்தினால பெரிய கிரிகளை செய்ய ஆரம்பித்தான். கொஞ்ச காலம் வாழ்ந்தான். அந்த கொஞ்ச காலத்துக்குள் ஒரு பெரிய எழுப்புதலை அந்த அமெரிக்க தேசத்தின் நார்தன் பகுதியில ஒரு பெரிய எழுப்புதலை அவன் மூலமாக கர்த்தர் கட்டளையிட்டார்.
பின்பு அவன் அந்த பலவீனத்தின் பலவீனம் அடித்தது, நொறுக்கினது, பசி பட்டினி இதில் இருந்து வந்ததினாலே அவனுக்கு இருந்ததான நோய் அவன் முற்றிலுமாய் நோய்வாய்ப்பட்டு மரித்து போனான். ஆனால் இது நடந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு கழித்து அமெரிக்க தேசத்தில் அந்த மனிதனுடைய பெயரில் கல்லூரி இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, பெரிய பெரிய வேதாகம கல்லூரிகள் இருக்கிறது. கர்த்தர் அந்த சாதாரண மனிதனை கொண்டு அசாதாரணமான காரியத்தை செய்தார். எப்படி தெரியுமா? அவன் தேவனை தேடினான், நன்மையும் கிருபையும் அவனை தொடர்ந்தது. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நன்மையும் கிருபையும் அவன் நிமித்தம் அந்த பகுதியில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படித்தான். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்தான். உங்கள் மூலமாய் என் மூலமாய் நன்மையும் கிருபையும் தொடர வேண்டும் அல்லவா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு அந்த நன்மையை தர காத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுவோமா? எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்களை பிதாவே, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், பிடித்துக் கொள்ளுகிறோம், விசுவாசிக்கிறோம், எங்களுக்கு உரியதாக மாற்றுகிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மையும் கிருபையும் கடந்து வர செய்து தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க பண்ணி பெரிய கிருபையை விளங்க பண்ணும். இது அப்படி செய்ய போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.